Happy birthday to madam.
M L A madam.
M L A madam.
Correct. எல்லா சேனலுக்கும் ரொம்ப வணக்கம். இன்னைக்கு மாண்புமிகு தங்கவயலுடைய எம்எல்ஏ ஸ்ரீமதி ரூபா சசிதர் அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு இன்றைக்கி நம்ம கவுன்சிலருங்க, கட்சிக்காரங்க, லீடர்ஸுங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஞாபகத்தனன்னு சொன்னால் கேஜிஎஃப்க்கு நிறைய சேவை செஞ்சுக்கிறாங்க அவங்க. சரித்திரம் வாய்ந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா எல்லாம் நீங்கள் டிவிலெல்லாம் நீங்களே போட்டு காமிச்சிங்க. எழுநூற்றி அறுபத்தெட்டு ஏக்கர்ஸு, அப்புறம் இரநூத்தி அறுபத்தெட்டு ஏக்கர் டவுன்ஷிப்பு, எழுநூற்றி அறுபத்தெட்டு இண்டஸ்ட்ரியல் பார்க், இதெல்லாம் வந்து கேஜிஎஃப்க்கு ஒரு வரப்பிரசாதம். இன்றைக்கி நாங்கள் கட்சிக்காரர் கவுன்சிலர் மாத்திரம் இல்லை, இன்றைக்கி கேஜிஎஃப் ஜனமே வந்து இன்றைக்கி மேடமுக்கு வாழ்த்து சொல்லணும், ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா கேஜிஎஃப் ஒரு மாற்றத்தை திரும்ப போகுது. நம்ம எதிர்பாராத ஒரு விஷயம்.
Happy birthday to madam. Happy birthday to madam. அவங்க நூறாண்டு வாழ்க. அவங்க செய்யற தொண்டு என்றுமே கேஜிஎஃப் நிலைச்சு நிற்கணும். இவங்க புதுசா தொடங்குற இண்டஸ்ட்ரீஸ் வந்து சீக்கிரமா தொடங்கி எல்லா கேஜிஎஃப் ஜனங்களும் அந்த வேலைக்கு போய் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னே என்றுமே நிலைச்சு நிற்கிறது நம்ம மேடம் தான். இன்று போல என்றும் வாழ்க மேடம். கடவுள் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். எங்கள் சார்பாகவும் அனைவரின் பெண்களின் காங்கிரஸ் தலைவர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களுக்கு இன்று ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா, நம்முடைய தங்கவயல் எம்எல்ஏ ஸ்ரீமதி ரூபகலா அவர்களுக்கு இன்று நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா. தங்கவயலில் அவருடைய பிறந்தநாள் விழாவை இங்கு வெகு சிறப்பாக அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் பேனருங்க தான், எங்கே போனால் எங்கே காங்கிரஸ்கார முகத்துலேயும் வந்து சிரிப்பு தான். என்ன காரணம்னு சொன்னாக்கா, அந்த அளவுக்கு அவங்க அவங்க மேலே எல்லாரும் அன்பாக பாசமாக இருக்கிறாங்க.
ಹೇಳುತ್ತಾ ಅವರಿಗೆ ಇನ್ನೂ ಒಳ್ಳೆಯ ಆರೋಗ್ಯವನ್ನು ಕೊಟ್ಟು ಇನ್ನೂ ಉನ್ನತ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಂತ ನಾವು ಎಲ್ಲ ಕಾಂಗ್ರೆಸ್ ಕಾರ್ಯಕರ್ತರು ಈ ಸಮಯದಲ್ಲಿ ದೇವರನ್ನು ಬೇಡ್ಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ಇವತ್ತು ಈ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂದು ಒಂದು ಪೂಜೆಯನ್ನು ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಶಾಸಕರಿಗೋಸ್ಕರ ನಾವು ಕಾಯ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇನ್ನೇನು ಇನ್ನು ಕೆಲವೇ ಕಡೆಯಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ. ಈ ಪೂಜೆ ಮುಗಿದ ಮೇಲೆ ನಾವು ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಹೋಗಿ ಎಲ್ಲ ರೋಗಿಗಳು ಹಣ್ಣು ಮತ್ತು ಹಾಲು ಎಲ್ಲ ವಿತರಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಹಾಗೂ ಹ್ಯಾಪಿ ಹೋಮಲ್ಲಿ ಬಡ ಮಕ್ಕಳಿಗೆ ಊಟದ ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ಮಾಡಿದ್ದೀವಿ. ಈ ಸಾರಿ ನಾವು ತುಂಬ ಅದ್ಧೂರಿಯಿಂದ ನಮ್ಮ ಈ ಹುಟ್ಟುಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸಲು ನಾವು ತುಂಬಾ ಇದು ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀವಿ. ಇದು ನಮ್ಮ ಶಾಸಕರಿಗೆ ಈ ಒಂದು ಇದನ್ನು ಮಾಡೋದರಿಂದ ಅವರಿಗೆ ತುಂಬಾ ಗೌರವ ತಂದುಕೊಡುತ್ತೆ. ಈಗಾಗಲೇ ಅವರು ತುಂಬಾ ಕೆಲಸಗಳನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವರು ಏನು ಒಂದಲ್ಲ ಎರಡಲ್ಲ, ಸುಮಾರು ಕೆಲಸಗಳು. ಹಿಂದಿನ ಅವಧಿಯಲ್ಲಿ ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಸರ್ಕಾರ ಇದ್ದಾಗಲೂ ಆ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಎಷ್ಟೋ ಅನುದಾನಗಳನ್ನು ತಂದು ಹಾಸ್ಪಿಟ್ಲನ್ನು ತುಂಬ ಅಭಿವೃದ್ಧಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಬ ಮತ್ತು ರೋಡ್ಗಳಾಗಲಿ, ಕುಡಿಯೋ ನೀರು ವ್ಯವಸ್ಥೆ ಆಗಲಿ, ಬೀದಿ ದೀಪಗಳಾಗಲಿ, ಕಾಲೇಜ್ ಆಗಲಿ, ಈಗ ಒಂದು ಸ್ಪೆಷಲ್ ಎಕನಾಮಿಕ್ ಝೋನ್ ಅಂತ ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಏರಿಯಾವನ್ನು ತಂದಿದ್ದಾರೆ. ಅದು ಈ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಇತಿಹಾಸದಲ್ಲಿ ಅದು ಉಳ್ಕೊಳ್ಳುತ್ತೆ. ಈ ಶಾಸಕರು ಇನ್ನೂ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಇನ್ನೂ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಕೆಲಸಗಳನ್ನು ಮಾಡಬೇಕಂತ ನಾವು ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಬಯಸ್ತೇವೆ. ಅವ್ರಿಗೆ ಇನ್ನೂ ಒಳ್ಳೆ ಆರೋಗ್ಯವನ್ನು ಕೊಟ್ಟು, ಒಳ್ಳೆ ಶಕ್ತಿಯನ್ನು ಕೊಟ್ಟು, ಅವ್ರ ಅವ್ರ ಹಿಂದೆ ನಾವು ಯಾವತ್ತು ಸದಾ ಅವ್ರ ಹಿಂದೆ ಇರ್ತೀವಿ ಅಂತ ಈ ಸಮಯದಲ್ಲಿ ನಾನು ಹೇಳೋಕ್ಕೆ ಬಯಸ್ತೀನಿ.